வீட்டில் அப்பத்தா ரொம்ப அழுகிறதுனாலையும் இல்லை நானே போகிறேன்னு சொல்லி இங்கே கேட்டுக்கிறதுனாலையும் வேற வழி இல்லாத எங்கள் சக்திவேலு முத்துவேலும் அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன பிறகு இங்கே அந்த பாண்டியன் குடும்பத்துக்கே பெரிய அதிர்ச்சி தான். ஆனாலும் இங்கே சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே லேடி போலீஸை போயிட்டு பார்த்து பேசவும் செய்கிறாங்க. மேடம், இவங்க எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்காங்க. சொல்லப்போனால் எங்களுக்கும் அவங்களுக்கும் 30 வருஷ பகையும் கூட. நாங்கள் இதனால் வரைக்கும் பேசிக்கிட்டது கூட இல்லை. நாங்களே இத்தனை வருஷம் பேசாமல் இருக்கவங்க இவங்க மேலே இப்படி ஒரு பழி விழுந்ததும் இவ்வளோ தூரம் வந்திருக்கோன்னா அது ரெண்டே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார், உங்களை பற்றி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய மில்லுலேருந்து நிறைய ஒரு இதெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்க. இவங்களுக்காக நீங்கள் இங்கே வந்து அதுவும் வரதட்சணை கொடுமை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கதே அந்த பொண்ணோட அம்மா அப்பா தான் அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறது அந்த பொண்ணோட அம்மா அப்பா தானே தவிர அந்த பொண்ணு வந்து இன்னும் டைரெக்டாக இன்னும் அந்த கம்ப்ளைண்ட்டை பண்ணலைல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. மேடம், நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை தான் கொடுக்கும். இதோ நிற்கிறானே இந்த ஆளு கூட எங்கள் வீட்டுக்கு ஒரு தடவை திருட வந்திருக்கான். அப்போ கூட ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஆள் வந்து இங்கே கம்ப்ளைண்ட்லாம் வந்துட்டு நாங்கள் கொடுக்குறதா தான் இருந்தோம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கவங்க கேட்டுக்கிட்டதுனால தான் நாங்கள் அவரை விடவும் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே. அப்படியான்னு சொல்லிட்டு இங்கே எந்த கம்ப்ளைண்ட் எந்த ஸ்டேஷன்லேருந்து போனது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆமாம் மேடம், ஒரு தடவை ஃபோன் வந்தது, நாங்களும் போனோம். அப்புறம் பெரிய பிரச்சனை பண்ணாமல் அந்த இடத்துலேருந்து நாங்களும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், இந்த ஆள் எங்கள் வீட்டுக்கு திருட தான் வந்தான். எங்களுக்கு நல்லாவே தெரியும். இவனை கட்டி வச்சு நாங்கள் இங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அந்த வீட்டில் இருக்கவங்க தான் அந்த ஆளை காப்பாற்றவும் செஞ்சாங்க. அன்னைக்கு நினச்சிருந்தா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். ஆனால் அன்னைக்கு இவரை காப்பாற்றிட்டு இன்னைக்கு பார்த்தீங்களா அந்த குடும்பத்து மேலே எவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட்டிருக்காங்கன்னு. சரிங்க மேடம், அதையும் விடுங்க மேடம். என் வீட்டு பொண்ணு இந்த வீட்டில் தான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கா. நான் முறைப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கல தான். காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு ஓடி வந்தவ தான் என் பொண்ணும் கூட. அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் என் வீட்லேருந்து எங்கள் வீட்டை விட்டு ஓடும்போது 100 பவுன் நகையை எடுத்துட்டு ஓடினான். இப்போ வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கவங்க என் பொண்ணுக்கிட்ட சீரோ இல்லை பணமோ நகையோ எது வரைக்கும் கேட்கல. எடுத்துட்டு ஓடின 100 பவுன் நகையும் யாரோ ஒருத்தன் மூலமாக ஏமாந்துட்டா. அது கூட ஸ்டேஷன் மூலமாக தான் கிடச்சிது. கிடைச்ச நகையை கூட எங்ககிட்ட தான் கொண்டு வந்து திருப்பி கொடுத்தாலே தவிர அந்த நகையை அந்த வீட்டில் வச்சுக்கணும்னு ஆசைப்படவும் இல்லை, அந்த நகையை வச்சுக்க சொல்லவும் இல்லை அந்த வீட்டில் இருக்கவங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க சொன்னதுனால தான் அந்த நகையை எங்கள் வீட்டில் திரும்பி கொண்டு வந்து இங்கே ராஜி கொடுக்கவும் செஞ்சா. இதை கூட நீங்கள் இன்னொரு லேடி போலீஸ் கிட்ட விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்துவேல். ஆமாம் மேடம், அண்ணன் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். சக்திவேல் வேற பக்கத்தில் இருந்துக்கிட்டு முத்துவேலை பற்றி சொல்லவும் செய்ய, முத்துவேல் சொன்னதை கேட்டும் சக்திவேல் சொன்னதை கேட்டும் அவங்களும் அதை விசாரிக்கிறாங்க. ஆமான்ற மாதிரி அந்த விஷயமும் அவங்களுக்கு இப்போ கன்ஃபார்ம் ஆகுது. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டோட இங்கே இரண்டாவது மருமக மீனா, அந்த பொண்ணும் அந்த வீட்டு ரெண்டாவது பையனும் காதலிச்சு வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான். அந்த வீட்டிலேருந்து முறைப்படி சீரு பணம்னு எதுவுமே வரல.
அது கூட அந்த பொண்ணு வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்றதுனால உங்களுக்கு தெரியல மேடம், ஆனால் அதுவுமே உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே போலீஸ் வந்துட்டு சரிங்க சார், இப்போ அவங்க அவங்க இந்த குடும்பத்தை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரின்னே வச்சுக்கிட்டாலும் இப்போ வரதட்சணை கொடுமைன்றது எவ்வளோ பெரிய புகார்னு உங்களுக்கு தெரியும். பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து இல்லை எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை கொடுத்துட்டா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. மேடம் இந்த வீடியோவை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தான் கையில் இருக்க வீடியோவை எடுத்து இங்கே கொடுக்கவும் செய்கிறாங்க முத்துவேலும் சக்திவேலும். அந்த குடும்பத்தை பற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. முத்துவேல் அந்த வீடியோவை கொடுத்ததும் போலீஸ் வந்துட்டு அந்த வீடியோவை பார்க்குறாங்க. பார்க்குறவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அந்த வீடியோவில் வந்துட்டு எல்லாருமே அந்த பாக்கிய குடும்பத்துக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுகிறாங்க. ஊர் முழுக்க கடனை வாங்கி வச்சிருக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே பண்ணுறது அவங்க தான். அவங்க அக்கம் பக்கத்தில் யாராலையும் குடியிருக்க முடியாதுன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, சார் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை தானே சார், அது அவங்க அந்த இடத்துல இருக்கிறனால வர பிரச்சனைகள் அது எல்லாருக்கும் இருக்குமே, இருக்கும், அது எல்லாருக்குமே இருக்கும் சார். சொல்லப்போனால் இப்போ நீங்கள் கூட உங்கள் தங்கச்சி குடும்பத்தோட பேசி 30 வருஷத்துக்கு மேலாச்சுன்னு சொல்கிறீங்களே, அது போல தானே சார் நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்க பிரச்சனை மாதிரி தான் அவங்க இருக்கிற இடத்துலையும் பிரச்சனை இருக்குன்னு சொல்ல, என்னையா இது போய் உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆகுது இன்னமும் வெளியே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் அங்கே மாணிக்கமும் இங்கே ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது வெளியே நிற்கிற ராஜியும் அதே போல் பக்கத்தில் எங்கள் கோமதி அத்தை கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் என்னுடைய அப்பா வந்துட்டு வெளியே எடுத்துருவாங்க அப்படின்னு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எங்கள் குமார் வந்துட்டு அரசியை பார்த்துட்டே நிற்காங்க. அரசி, உனக்கெல்லாம் இந்த ஸ்டேஷன்லாம் உன்னை இருக்க விட மாட்டேன், நிச்சயமாக உன் குடும்பத்துக்காக என்னாலும் உனக்காக நான் இந்த இடத்துல இருந்து உன்னை வெளியே கொண்டு வருவேன்ற மாதிரி குமார் ரொம்ப சோகமாகவே அரசியை பார்த்துட்டு நிற்கவே செய்கிறாங்க. வெளியில் உள்ளே வந்துட்டு சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே போலீஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மேடம் சார், வரதட்சணை குடும்பம் கொடுத்ததுக்கு பிறகு என்னால் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க அவங்கள பற்றி விசாரிக்காமல் இருக்க முடியாது, அதனால தான் நான் ஸ்டேஷன்லேருந்து ஆள் அனுப்பியிருக்கேன், பாதிக்கப்பட்ட பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, கரெக்டு தான் மேடம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், பாதிக்கப்பட்ட பொண்ணே இங்கே வந்து நேரடியாக விஷயத்த சொன்னால் மட்டும்தானே உங்களால் இதை என்ன இதுன்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் தங்கமயில் அங்கே வந்துடுறாங்க. அங்கே வந்து தங்கமயில பார்த்ததும் ஒட்டுமொத்த குடும்பமும் தங்கமயில ரொம்ப கோவத்தோட பார்க்க, உள்ள வாமா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ தைரியமாக உண்மையை சொல்லு, உண்மையிலேயே உன் புருஷன் வீட்டில் உன்னை கொடுமைப்படுத்தினாங்களா, நகை பணம் அப்புறம் சீரு இதெல்லாம் கேட்டு உனக்கு டார்ச்சர் பண்ணாங்களா, உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினாங்களா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அதை வந்துட்டு இங்கே முத்துவேலும் சக்திவேலும் பார்த்துட்டு அமைதியாகவே உட்காந்துருக்கேன். வெளியே நிற்கிற தான் புருஷன் குடும்பம் எல்லாருமே பார்க்குறாங்க. தைரியமாக சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஆக்ஷன் எடுக்க தானே போகிறோம், வரதட்சணை குடும்பம்னு சொன்னீங்கன்னா மொத்த குடும்பத்தையும் உள்ளே வைக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, மொத்த பெரும் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட தங்கமயில், இல்லை மேடம், அப்படி எதுவுமே வாழ்க்கையில் நடக்கவே இல்லை, சாதாரண பிரச்சனை தான், அம்மாவும் அப்பாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில் ஓன அழுக. அதை பார்த்துட்டு, பார்த்தீங்களே மேடம், பாதிக்கப்பட்ட பொண்ணுன்னு சொன்னீங்களே, அந்த பொண்ணே இப்போ நேரடியாக வந்து விஷயத்த சொல்லிடுச்சு, இதுக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இப்போவாச்சும் நம்புங்க மேடம் அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கே நின்றுகிட்டு இருக்க இதை கேட்டதும் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் இங்கே ரொம்ப அதிர்ந்து போக வாமா அப்படின்னு சொல்லி வெளியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க.
மொத்த குடும்பமும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்க, இப்பவும் வாயால் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, மேடம் அது வந்து அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த கேட்ட பாக்கியமோ மாணிக்கமோ ஒரு பக்கம் அது இருந்து போக இன்னொரு பக்கம் வந்துட்டு, மேடம் நாங்கள் எவ்வளவுதான் என் பொண்ணை வந்துட்டு அந்த வீட்டுக்கு நாங்கள் அனுப்பணும்னு தானே மேடம் நினைக்கிறோம், இப்போ கூட என் பொண்ணு அந்த வீட்டில் சேர்ந்து வாழணும்னு தானே ஆசைப்பட்றான் அப்படின்னு பாக்கியம் வந்துட்டு அந்த இடத்துல தான் திட்டத்தை வந்துட்டு நிறைவேற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது உடனே குறுக்க புகுந்த சக்திவேல் என்ன பண்ணுறாங்க, இது எப்படி நடக்கும், உன் இஷ்டத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், உன் இஷ்டத்துக்கு இந்த வீட்டில் இருக்கவங்களை கொண்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வைப்பேன், இப்போ இங்கே ஸ்டேஷனை காரணம் காட்டி இவங்களை காரணம் காட்டி உன் பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்பணும்னு நினச்சா அந்த வீட்டில் இருக்கவங்க ஏற்றுப்பாங்களா, இல்லை ஸ்டேஷனில் இருக்க இந்த அம்மா தான் இங்கே உன் பொண்ணை அந்த வீட்டில் வாழ வைக்கணும்னு சொல்லி வழி அனுப்பி வைப்பாங்களா, அது எப்படி நடக்கும் சொல்லு, இங்கே தப்பே பண்ணாதப்ப அந்த குடும்பத்து மேலே பழி போட்ட நீ உன் பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்பி என்னென்ன திட்டத்தை செயல்படுத்தணும்னு நினைப்பேன்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் இவர் தேவையில்லாமல் எங்கள் குடும்ப விஷயத்துல தலையிட்டிருக்கார் மேடம் அப்படின்னு சொல்ல, குடும்பத்தில் நடக்கிறது வரைக்கும் தான் அது குடும்ப விஷயம், என்னைக்கு இது தெருவுக்கு வந்ததும் அது எல்லாருமே தலையிடுற மாதிரியான நடக்கிற விஷயம்தான். அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில நடந்த விஷயத்தை பத்தி இவரும் சொன்னார், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு அந்த வீடியோ எடுத்துட்டு வந்து என்கிட்ட காட்டவும் சொன்னார். நீ கொஞ்சம் பொறுமையாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எங்க பாக்கியத்தை பார்த்துட்டு, மேடம் நான் சொல்ல வரதை கேளுங்க மேடம், என் பொண்ணோட வாழ்க்கை இது அப்படின்னு சொல்ல, உன் பொண்ணை கொடுமைப்படுத்துனாங்கன்னு சொன்னேன், இப்போ உன் பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லி இப்போ கெஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல இருக்கவங்களே கேட்குறாங்க. சார் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்கள கூட்டிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க சார் அப்படின்னு பாண்டியனை பார்த்து சொல்ல, பாண்டியனுக்கோ இல்லை கூட இருக்கவங்களுக்கோ ஒன்றுமே புரியலை. இப்போ இத்தனை வருஷமா பகையோட இருந்தவர், அதுவும் நாம ஜெயிலுக்கு போனால் சந்தோஷப்படணும்னு நினைக்கக்கூடியவங்க இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி. அதே நேரத்தில் சக்திவேல் அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில நின்று நீ போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு இங்க பாக்கியத்தை ஏவி விட்டது கூட அவர் தான். இன்னைக்கு அவரே நம்ம குடும்பத்துக்கு சப்போர்ட்டா வந்து நிற்கிறாரே அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தான் இங்க முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும். இப்போ வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்ததுக்கு பிறகு அண்ணா என்னென்ன அந்த பாக்கியம் மாணிக்கத்தோட திட்டத்தை நாமளே முறியடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்ல, நமக்கு என்ன அவசியமாடா அந்த குடும்பத்துல இருக்கவங்களை காப்பாற்றணும்னு அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் ராஜி மேல ஒரு பாசம் இருக்க தான் செய்யுது. ராஜி, பாண்டியன், கோமதின்னு எல்லாருமே இங்க நன்றி சொல்றதுக்காக முன்னாடி வந்து நிற்கவும் செய்றாங்க. ஆனா அங்க நின்றுட்டு இருக்க சக்திவேலு முத்துவேலும் எதிர்த்த வீட்டுல இருக்கவங்க தப்பு செஞ்சாங்கன்னா தண்டனை அனுபவிக்கிறதுல பிரச்சனை இல்லை, அன்னைக்கு குமரவேலுக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ அவனை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக உன் வீட்டு பொண்ணு உதவி செஞ்சதுனால தான் அந்த உதவிக்கு கைமாறதான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு முத்துவேல் சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவங்க தன்னுடைய நன்றியை சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக கதிரும் ராஜியும் முத்துவேலை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் போறாங்க. இதுக்கு இடையில மீனா விஷயம் தெரிஞ்சு ஓடி வந்து ஸ்டேஷனுக்கு வர நேரத்தில் எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அழுதுகிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி போகவும் செய்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் இங்கே வெளியே நிற்கிற சக்திவேலும் முத்துவேலும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு பேசவும் செய்கிறாங்க. அப்போது சக்திவேல் சொல்கிறாங்க, நல்ல வேலைன்னு நாம திடீர்னு இந்த விஷயத்தில் உள்ளே போகணும், இல்லைன்னா எல்லாமே சுத்தப்பலாக இருக்கும்ல அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆமாண்டா, இல்லைன்னா நாம நினச்சதை விட மோசமெல்லாம் நடந்திருக்கும். ஒன்று நம்ம அம்மாவுக்காக இந்த விஷயத்த செஞ்சாலும் இன்னொரு பக்கம் அவங்க போட்ட திட்டத்தை முறியடிச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அப்படி என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தங்கமயிலுக்கும் இவங்களுக்கும் இருக்க இந்த திட்டம் தான். தான் அம்மா அப்பா இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறது தெரியும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நீ வந்து அந்த குடும்பத்தில் பற்றி எல்லா உண்மையும் சொல்லணும். அதாவது அவங்களுக்கு எதிராக இல்லாமல் அவங்களுக்கு சாதகமாக பேசணும். அப்படி அவங்களுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களுக்கு சாதகமாக பேசினா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க அந்த மேடம் மூலமாக எப்படியாவது அந்த வீட்டுக்கு ஒன்று அனுப்பி வச்சிருவேன்னு தங்கமயில் கிட்டே சொல்லியிருக்காங்க. தங்கமயில அந்த குடும்பத்துக்கு வந்துட்டு அவங்க அப்படி பண்ணலை, எங்கள் அம்மா அப்பா சொல்கிறதான் பொய்ன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொன்னால் தங்கமயில் மேலே ஒரு சின்ன அபிப்பிராயம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எங்கள் பாக்கியத்துக்கும் அவங்களுக்கும். ஆனால் இங்கே முத்துவேல் சக்திவேலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்து வாழக்கூடாது, அந்த பொண்ணை இந்த வீட்டில் வந்து வாழ வைக்கணும் தானே இவ்வளோ பெரிய பிளான் பண்ணி அந்த குடும்பத்தை மொத்தமாக உள்ளே தூக்கி வைக்கணும்னு அந்த பாக்கியம் முடிவு பண்ணியிருக்கா. அதெல்லாம் நடக்க விடக்கூடாது. அதுக்கிடையில நாம இதை பூந்து கலைச்சாகணும். ஒன்று இங்கே அம்மாவுக்காக செஞ்ச மாதிரி இருக்கணும், இன்னொன்று அந்த பாக்கியத்தோடைய திட்டத்தை முறியடிச்ச மாதிரி இருக்கணும். இதுதான் சக்திவேல் முத்துவேலுடைய பிளான். அந்த பிளானுக்கு ஏற்றது போல தான் அவங்க வந்து இதை செய்யவும் செஞ்சுருக்காங்க. செஞ்சு முடிச்சிட்டாங்க. வெளியே வந்து எங்கள் பாக்கியமும் மாணிக்கமும் எதுக்கே தேவையில்லாமல் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல மூக்க நுழைச்சிங்க, அன்னைக்கு வாய்க்கிலேயே பேசுனீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, ஆமாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினச்சது எதுக்காக, உனக்கும் அந்த குடும்பத்துக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக. ஆனால் நீ என்ன பண்ண, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்ற பேரில் அந்த குடும்பத்துக்குள்ளே திரும்ப உன் பொண்ணு தங்கமயில கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் எங்களுக்கு தேவை அது கிடையாது. அந்த குடும்பம் காலம் முழுக்க கஷ்டப்படணும், ஊர் முழுக்க அவமானப்படணும், திரும்ப திரும்ப அந்த பையன் வாழ்க்கையை நினச்சி அந்த பாண்டியன் வருத்தப்படணும். அப்படியெல்லாம் நடக்கணும்னா நாங்கள் இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும், அதுக்காக தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்ல, யோ எனக்கு எதிரியே இனிமேல் அந்த பாண்டியன் குடும்பமோ என்னவோ, ஆனால் உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, அதுக்கு முதல்ல நீ பலமான ஒருத்தியா இருக்கு, முதல்ல அதுக்கு முதல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லு பார்க்கலாம். இங்கே பார், எங்க கிட்ட மோதி மோதி நீ தோத்துட்டே இருக்காத. இங்கே பார், எங்களை எதிரியா நினச்சி நீ தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு எங்கள் வாழ்க்கையை கெடுக்கிறத நினச்சி உன் வாழ்க்கையை பாழாக்கிட்டு இருக்காத. அப்புறம் நானும் என் அண்ணனும் யாருன்னு உனக்கு நேராக காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே பாக்கியம் உடஞ்சி போய் நிற்க, உன் பொண்ணு வாழ்க்கையை சரி பண்ணணும்னு நினச்சதெல்லாம் சரிதான், ஒரு பொய்யை சொல்லி இன்னொரு குடும்பத்தில் உன் பொண்ணை தள்ளி விடுறதுன்னு நினச்சது பாவம் கிடையாது, அசிங்கம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனா இருக்கிறதுனால பொறுத்து போனான். இதுவே நானா இருந்தேன்னா இந்நேரம் உன் குடும்பத்து மேலே உனக்கு முன்னாடியே நான் கேஸ் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்கே உன் பொண்ணுன்னு கூட பார்க்காம மொத்த குடும்பத்தையும் தூக்கி உள்ள வைக்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருந்திருப்பேன். இனிமேல் ஜாக்கிரதையாக இருந்துக்கும். இனி எங்கள் விஷயத்துல தலையிட்ட நடக்கிறதே வேற. அந்த குடும்பத்துக்கும் இனி உன் குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. உன் பொண்ணால இனி அந்த குடும்பத்தில் போய் வாழவே முடியாது. அப்படி நாங்கள் வாழவும் விட மாட்டோம் அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாங்க. சக்திவேலும் முத்துவேலும் பேசினதை கேட்ட பாக்கியமும் மானியமும் வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. கடைசியில் அவங்க செஞ்ச வினையை அவங்களுக்கு திரும்பவும் செய்து, அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்துவேலுக்கு சின்ன திருப்தியும் கூட, ஒன்று அரசிக்காக இன்னொன்று ராஜிக்காக, தன்னுடைய தங்கச்சி மக அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியையும் பொண்ணையும் காப்பாற்றினது ஒரு பக்கம் இருக்கவும் செய்து, அதே நேரத்தில் அரசி பண்ண உதவிக்கு கைமாறு செஞ்சது போலவே இருக்கு. இன்னொன்று அந்த பொண்ணை இந்த வீட்டுக்கு வாழ விடாம பண்ண அனுப்பி இங்கே பாண்டியனுக்கு தண்டனை கொடுத்த மாதிரி இருக்கு. இப்படி ஏகப்பட்ட வழிகளில் யோசிச்சதுனால தான் சக்திவேல் முத்துவேல் அந்த ஸ்டேஷனுக்கு வரவும் செஞ்சிருக்காங்க. மொத்தத்தில் இங்கே பாக்கியமும் மாணிக்கமும் ஏமாந்து போய் தான் நிற்கிறாங்க.